அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹியூமினில் விட்ரா பண்ண போகிறோங்க. 2 மணி ஆயிடுச்சு. 2 மணிக்கு இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ 2 மணி ஆனால் டான்னு நம்ம ஓப்பன் ஆகும். நம்ம வந்து விட்ரா பண்ண போகிறோம். 6 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். சரிங்களா? யாரெல்லாம் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களாம் வந்து விட்ரா பண்ணிக்க வாய்ப்புகள் இருக்குது. விட்ரா பண்ணீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸில் உங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்கு. 48 ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாமே எல்லாத்துக்கும் கிரெடிட் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? நமக்கு வந்து வேகமாகவே வந்துட்டு இருக்கு நம்ம டீமுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம டீம் கொடுத்து வச்சிருக்கோம். அதனால் நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு மட்டும் அதிகமாக நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம் கஸ்டமர் கேர்கிட்ட. நேற்றுலாம் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி நாங்கள் கேட்டிருக்கோம். ஏன்னா டீம் அப்போ தான் வேகமாக மூவ் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு யார் யார் எஃபோர்ட் போட்டு வராங்களோ அவங்களுக்கு கம்பெனி ஹெல்ப் பண்ணுறது தப்பு இல்லை. அதனால் இந்த கம்பெனி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல விஷயம். ஓகே, நம்ம வந்து மையை சூஸ் பண்ணிப்போம். நம்ம வாலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வாலெட்டில் இப்போது 5185 ரூபா இருக்குங்க. சரிங்களா? எத்தனை பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் அடுத்த டீலர் ஆகிட்டேன். அதாவது பிரான்ஸ் டீலருக்கு நான் வந்து மூவ் ஆகிட்டேன். ஸோ ஆர்டினரி மெம்பர்லேருந்து நான் வந்து அடுத்த மெம்பர், அடுத்த பிரான்ஸ் டீலராகவே நான் மூவ் ஆயாச்சு. சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விட்ரால் ஆப்ஷன்ஸ் வந்து 2 மணி ஆக போகுது. ஸோ 5155 ரூபா நேற்று தான் நம்ம ஜாயின் பண்ணோம். நிறைய மக்கள் இதை ஆர்வம் காட்டுறீங்க. ஏன்னா லெவல் இன்கம் அந்தளவுக்கு கிடைக்குது எல்லாத்துக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து அந்த 700 ரூபா கூட கட்டாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு கட்டிக்கோங்க மக்களே, நல்லா சம்பாதிக்க முடியும். அப்போ தான் விட்ரா எடுக்க முடியும். இல்லைனா வேஸ்ட்டாக ஜாயின் பண்ணி எதுக்காக ஜாயின் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஸோ நிறைய நபர்கள் வந்து இந்த ஃப்ரீ பிளானை மட்டும் எடுத்துகிட்டு 700 ரூபா கிடைக்குன்னு சொல்லி வந்துடுறீங்க. இந்த 700 ரூபா பிளான் எடுத்தால் தான் விட்ரா பண்ண முடியும். நீங்கள் வந்த உடனே 200 ரூபா சம்பாதிக்கலாம். இந்த 700 ரூபா பிளான் எடுத்தால் தானே நீங்கள் வந்து விட்ரா பண்ண முடியும். இதை எடுங்க, ஃபஸ்ட்டு மினிமம் எடுங்க. எல்லாம் மேக்ஸிமம் வந்து சில பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து வாழ்த்துக்கள், அவங்களுக்குலாம் வாழ்த்துக்கள். ஆனால் மினிமம் பேக்கேஜ் எடுத்தால் தான் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். டெய்லி இப்போ நோட் பண்ணிக்கோங்க, 700 ரூபா யாரெல்லாம் கட்டுறீங்களோ அவங்களுக்கு 200 ருபீஸ் உடனடியாக விட்ரா கொடுக்குறாங்க. ஓகேவா? 20% முடிப்பாங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ 2 மணி ஆயிடுச்சு. நம்ம வந்து போயிட்டு நம்ம விட்ரா பண்ண போகிறோம். விட்ரா ஆப்ஷனில் போகிறேன். ஸோ நம்ம அக்கௌண்ட் நம்பர்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ நம்ம அக்கௌண்ட் நம்பர் செக் பண்ணிக்குவோம். ஓகே, செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து விட்ரால் ஆப்ஷன்ஸு கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். 5185. ஓகேங்களா? ஸோ இது வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபண்ட் பாஸ்வேர்ட்லாம் செட் பண்ணி தான் நம்ம கொடுக்க முடியும். ஃபண்ட் பாஸ்வேர்டு வந்து 6 டிஜிட் வந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் நம்பர்ஸில் இருக்கணும். ஓகேவா? 1 2 3 4 5 6 சொல்லி போடாமல் நீங்கள் வேறு ஏதாவது 6 நம்பரை போட்டுக்கோங்க. போட்டு எல்லாமே பண்ணிவிட்டு செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் இங்கே வந்து விட்ரா கொடுக்க முடியும். சரிங்களா? ஓகே, நம்ம கொடுத்தாச்சு. விட்ரால்னு சொல்லி கொடுக்குறோம். எல்லாமே விட்ரா பண்ணுங்கள். 125 ருபீஸ் இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே வர ஜாயின் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ சக்ஸஸ் ஆயிடுச்சு. விட்ரா வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ப்ராசஸிங் சொல்லி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ மற்ற டைமில் நீங்கள் விட்ரா கொடுத்தீங்கன்னா விட்ரா ஆகாது. ஸோ இந்த டைமில் கொடுத்தா தான் ஆகும். ஸோ எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திடுங்க. ஸோ ஹியூமின் ஒரு நல்லபடியாக இன்கம் தரக்கூடிய ஒரு கம்பெனி தான். நிறைய பேர் சொன்னால் தான் நம்ம எடுத்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் நம்ம எடுத்தோம். சரிங்களா? ஸோ நல்ல விஷயம், நல்ல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம உள்ளுக்குள்ளே வந்தோம், நல்லாவே சைட்டும் குவாலிட்டியாக இருக்குது. அதனால் வந்து பிடிச்சி போய் தான் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இன்னும் 700 ரூபா கட்டாமல் அப்படியே இருக்கீங்க.
தயவு செஞ்சு வந்து கட்டிட்டு நீங்களும் வந்து விட்ரா எடுங்க. நிறைய பேருக்கு சொல்லுங்கள், சரிங்களா? நல்ல விஷயத்தை நிறைய பேருக்கு சொல்லலாங்க. ஸோ நம்ம வந்து கொடுத்தாச்சு, விட்ரா கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்துச்சுன்னா நான் தெரியப்படுத்துகிறேன், நாளைக்கு வந்தாலும் நான் தெரியப்படுத்துகிறேன். இதில் வந்து 48 ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம டீமுக்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து கேட்டிருக்கோம். டீம் க்ரோத் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு இந்த சப்போர்ட் கூட பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம் கஸ்டமர் கேர்கிட்ட. எல்லாமே கஸ்டமர் கேர்கிட்ட இது பண்ணிக்கோங்க, சரியா? அதாவது ஜாயின் பண்ணக்கூடிய நம்ம மக்கள் எல்லாமே இங்கே பாருங்க, கஸ்டமர் சர்வீஸ்னு சொல்லி இருக்கும். ஸோ ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்னா கனெக்ட்னு சொல்லி கொடுத்துவாங்க, வாட்ஸ்அப் கனெக்ட் ஆகும். டெலிகிராம்னா டெலிகிராம் கனெக்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ பேசுங்க அவங்ககிட்ட. உங்கள் ஜாயின் பண்ண மக்கள் எல்லாமே உங்கள் நேமு, உங்கள் மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் என்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி அனுப்பி விடுங்க. உங்கள் இந்த டேஷ்போர்டு இல்லையா, இந்த டேஷ்போர்டையும் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க, சரிங்களா? ஸோ இந்த டேஷ்போர்டு இதான் வந்து டேஷ்போர்டு சொல்லுவாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அங்கே அனுப்பிச்சி விடுங்க. குரூப் லிங்க்லாம் அனுப்புவாங்க, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ முக்கியமாக அந்த விஷயத்தை எல்லாமே பண்ணிடுங்க. அவங்க எல்லா சப்போர்ட்டும் அவங்க பண்ணி தராங்க. உங்களுக்கு டவுட் வருதா அவங்களே வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ தமிழில் டைப் பண்ணி மெசேஜ் மட்டும் போடுங்க, வாய்ஸ் மெசேஜ் போடாமல் டைப்பிங் பண்ணி போட்டிங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ரீப்ளை பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ நமக்கு சப்போர்ட்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா டீம் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு சப்போர்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி டீம் நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம டீமில் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா, ஸோ லெவலை கிளிக் பண்ணுறேன், 118 பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ 118 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அதில் வந்து ஒரு 50 பேர் கட்டி, பாதிக்கு பாதி பேர் கட்டிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீதி பாதி பேர் ஏன் கட்டாமல் இருக்கீங்கன்னு தெரியல. அவங்களும் 700 கட்டிட்டு விட்ரா எடுங்க, ஓகேவா? எல்லாத்துக்கும் விட்ரா வரணும் இல்லையா? அப்போ பணம் கட்டினா தான் விட்ரா வரும். ஸோ ஓகே, லெவல் 3 லெவல் வரைக்கும் மூவ் ஆயிருக்கு, நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே பயன்படுத்துங்க, எல்லாம் நிறைய பேருக்கு சொல்லி புரிய வைங்க. லோ பேக்கேஜ் வந்து எடுத்து அடுத்து இதுதான் வந்து லோ பேக்கேஜ் இதில், ஓகேவா? லோ பேக்கேஜ் எடுத்து அடுத்து ஹை பேக்கேஜ் வருமானம் வர வர நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ நான் அப்படி தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து வருமானம் வர போகுது இல்லையா, 5000 சம்திங் கொடுத்தா விட்றா. இப்போ வந்து நான் வந்த உடனே நான் இந்த 5000 பேக்கேஜை நாங்கள் எடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ நம்ம லெவல் இன்கமையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து 200 ருபீஸ் வந்து ஒரு நாளைக்கு அசால்ட்டாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? அதனால் வந்து இந்த பேக்கேஜ் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் எல்லாமே சம்பாதிக்கணும். சில கான்செப்ட் தான் கை கொடுக்கும். கை கொடுக்கக்கூடிய கான்செப்டை சந்தேகப்படாமல் வந்து உள்ளே வந்து சம்பாதிக்கப்படுங்க, சரிங்களா? ஸோ நன்றி.